Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், போஸ்ட் மேட்ச் தான். மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சம்பிரதாயம் இருக்குல்ல, அது நானும் டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். நிறைய பேர் கேட்டீங்க. அதான் dhoniயோட போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன். ஹார்திக் பாண்டியா பேசினார், அது அப்புறம் கொண்டு வரேன். ரைட், இன்டர்வியூ எடுத்து சைமன் டூல், ஆமாம், அவர் தான் கேட்டார். அப்புறம் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி கொஞ்சம் சொல்கிறது அந்த மாதிரி கேட்டார். dhoni வருத்தமாக தான் சொன்னார். வேறு என்ன சொல்ல முடியும்? ஒரு கதை சொல்லட்டுமா சார்? விஜய் சேதுபதி ஞாபகம் தான் வந்தது. எனிவே சொன்னார், அண்ட் பிலோ பார் நாங்கள் எடுத்த ஸ்கோரு டியூ வரும்னு எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவங்க டெத் ஓவர் வர இன்றைக்கி சீக்கிரமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ பும்ரா தான் death over best bowler, death over இந்த வேர்ல்டு. அண்ட் நாங்கள் அந்த பீரியடில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரன் எடுத்துருக்கணும், அதை மிஸ் பண்ணிட்டோம். That was the time. அங்கே தான் அக்சலரேட் பண்ணியிருக்கணும், நாங்கள் we didn't accelerate. And few over நாங்கள் இன்னும் கொஞ்சம் நிறைய ஸ்கோர் பண்ணிக்கலாம். சில ஓவர்லலாம் 175 run with dew, not a par score, fighting ஸ்கோரே கிடையாது இது அப்படின்னாரு. இப்போ விஜய் சங்கரில் வச்சு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நானே அவரை கேட்குறேன். நான் சில ஓவர் எக்ஸ்ட்ரா அடிக்கணும் இப்போ சொல்கிறத ஒரு 1 ஹவர் முன்னாடி க்ளவுஸை கொடுத்து 12th மேட்டை சொல்லி அனுப்பலாம்ல, அடி மேன் இல்லை அவுட் ஆகிட்டு வான்னு. ஹார்திக் பாண்டியெல்லாம் ஒரு வாட்டி யாரையோ ரிட்டையர் ஆட்டுன்னு வெளில அமிச்சாங்க 2 பேரை, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். உன்னால் கனெக்ட் பண்ண முடியலன்னு பண்ண வேண்டியதானே அதை. கம்மி சீக்கிரமாக டெத் ஓவர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா 20 ஓவர் டெத் ஓவர் நினச்சிங்க அப்போது ஸ்கோர் மேன். எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது சொன்னாரா? அப்புறம் ஆயுஷ் மாத்திரை பற்றி சொல்ல, அந்த புது பையனை பற்றின்னு அவர் சொன்னார். ஆஸ் எ யங்ஸ்டராக அவர் ரொம்ப ரொம்ப நல்லா விளையாண்டார். உன்னோட அவரோட ஷார்ட்ஸ் எதுவோ, அவரோட ஸ்ட்ரென்த் எதுவோ, ரைட் பாலை பிக் பண்ணி அவர் விளையாடணும். That is very important. நல்ல டேலண்ட் இருக்குது அவர்கிட்ட. Pick the right shot, pick the right ball and back your ஸ்ட்ரென்த்துன்னாரு. அப்புறம் இதுவும் சொன்னார், நாங்களே அவரை அவ்வளோ பார்த்ததில்ல, கணிக்க முடியல எங்களால், எங்களுக்கே அவளை பற்றி அவர் தெரியாது. தெரிஞ்சுதான் என்ன பண்ணியிருப்பீங்க? ஷேக் ராஷித், வன்ஷ் பேடி இவங்களெல்லாம் தெரியும்ல, இங்கே தானே இருக்காங்க 2 வருஷமாக, என்ன பண்ணாங்க? கம்போஜ் ட்ரா பண்ணீங்க. எனிவே அப்புறம் குட் சைன் எங்களுக்கு அது dhoni சொன்ன good sign for us. Attacking batsman ஸ்டார்டிங்கில் இருக்கிறதுனால ஸ்லைட்லி மிடில் ஆர்டருக்கு வந்து ஈஸி ஆகிடும் அப்படின்னாரு. அதாவது இன்னொரு 20 டாட் பால் விளையாடலாம் மிடில் ஆர்டர். அப்படி யார் புரிஞ்சிக்கலாமா? அப்படி கூட புரிஞ்சிக்கலாம்னு நினைக்கிறேன். எனிவே அப்புறம் டியூ டிஸ்டர்ப் பண்ணிச்சா கேட்டார். ஏன்னா பொதுவாக பழி தூக்கி 2 விதத்தில் போட்டுருவோம். நம்ம fans டாஸ் மேலே போட்டுருவாங்க, டாஸ்னால தான் தோத்துன்னு. சில டீம் வந்து டியூ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சும்பாங்க. கேட்டாங்க டியூ டிஸ்டர்ப் பண்ணிச்சான்னு. ஒத்துக்கிட்டார், ஸ்லைட்லி தான் டிஸ்டர்ப், அவ்வளோ ஒன்றும் எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணல. சில ஆட் பால் வாஸ் கிரிப்பிங், கிரிப்பாகி தான் வந்தது போலிங் போடும்போதும். ஸ்பின்னர்ஸை நல்லா தான் போட்டாங்க. அண்ட் நாங்கள் நல்லா தான் போட்டோம். ஆனால் அவங்க எங்களோட நல்லா விளையாட்டாங்க அப்படி சொல்ல வராரா? ஆமாம், we had a poor power play, bowling power பிளேலே நாங்கள் ரொம்ப மோசமாக போட்டோம். ஃபஸ்ட்டு 6 ஓவரில் நிறைய ரன் கொடுத்தா ரொம்ப டஃப் ஆகிடும். அதுவும் இல்லாமல் Suryakumar is a brilliant player of spin bowling. நேற்று தான் நான் கண்டுபிடிச்சேன் ஆக்சுவலாக. சூரியகுமார் அது ரொம்ப நல்ல பிளேயர் அவர் அப்படின்னாரு. ரைட், அப்புறம் கேட்டார், அப்புறம் இந்த சுச்சுவேஷன் இருக்க சிஎஸ்கே இந்த மாதிரி டீமே இல்லையே, என்ன பிளான் உங்களுக்கு வரப்போகிற மேட்சஸ் எல்லாம் கேட்டார். அவர் சொன்னார், ஆமாம், கிட்டத்தட்ட 2020ல இந்த மாதிரி தான் எங்களோட பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. அண்ட் நாங்கள் ஏன் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தோன்னா நாங்கள் நல்லா கிரிக்கெட் விளையாண்டோம் அப்படின்னாரு. அண்ட் நான் சரியாக விளையாடாத போது ரொம்ப எமோஷ்னல் ஆகிடக்கூடாது, அதே சமயத்தில் ப்ராக்டிக்கலாக இருக்கணும்னு. ஓகே, தோக்குறோம் அக்ரீட், அதுக்கு ரொம்ப எமோஷ்னல் ஆகி பதறிடாதீங்க சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். பதறாதீங்க, ப்ராக்டிக்கலாக யோசிங்க. என்ன யோசிக்கணும் ப்ராக்டிக்கலாக? என்ன பார்க்கணுன்னா, நாங்கள் ரைட் கிரிக்கெட் தான் விளையாடுறோமா, right format of the cricket விளையாடுறோமா, are we applying our self, கரெக்டாக அப்ளை பண்ணி தான் விளையாடுறோமா, டாட் பால் நிறையா விளையாடுறோமா, அண்ட் எவ்வளோ ரன் வேணுமோ அது போர்டில் போடுறோமா, இதில் தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும். நாங்கள் பண்ணுறோம். இன்னும் சில கேச்சஸ் பிடிச்சிருந்தா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். And trying to plugging the holes அப்படின்னு ஒரு ப்ளம்பர் மாதிரி சொன்னார். அது நடுவில் ஓட்டைங்கள்லாம் அடைக்கணும், நாங்கள் we are trying அப்படின்னாரு. One match at a time தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். அண்ட் எது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா காம்பினேஷன் கரெக்டாக இருக்கா, நல்ல காம்பினேஷனோட விளையாடி அடுத்த சீசனுக்கு செட் ஆகிக்கிறோம் அப்படின்னாரு. அப்போது அஸ்வின், ஜடேஜா, விஜய் சங்கர்லாம் அடுத்த சீசன் விளையாட போகிறாங்கன்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரைட் காம்பினேஷனோட போய் நான் அடுத்த சீசனுக்கு ரெடி ஆகிறோன்னாரு. இந்த மூணு பேர் என்ன பண்ண போகிறீங்க? விஜய் சங்கர் அவர் ஒன்றும் சொல்ல முடியாது. அவர் வந்து கிரவுண்டு உள்ளே இருந்து மேட்ச் பார்த்துட்டு இருந்தார் அவங்க அடிக்கிறத. ஆமாம், பேட்டிங் போலிங் எதுவுமே கொடுக்கல. நாங்கள் நிறைய சேஞ்சஸ் பண்ண விரும்பலன்னாரு Dhoni. Try and qualify ஆக முடியலையா, செக்யூர்டு 11 ஒன்று ரெடி பண்ணிட்டீங்கன்னா அடுத்த சீசன் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். செக்யூர்டு, அதான் இப்போ சொன்னால மேலே ஒரு 2-3 பிளேயர். எதுக்கு கம்போஜை ட்ராப் பண்ணீங்க? நல்லா தானே பவுலிங் போட்டுட்டு இருந்தார், why drop Kamboj? இது என்னோட கேள்வி. எனிவே, இதான் அவர் சொன்னது ஆதங்கம். அது என்ன நினைக்கிறீங்க? அவர் பேசுனது கரெக்டு தானா? எங்கே தோத்தோம் அதெல்லாம் சொல்லுங்கள். குறை பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப். இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.